என்னை கொன்று விடுவான் என்று யாக்கோபுக்கு தெரியும். அப்படி தெரிகின்ற பொழுது அன்பிற்கினியவர்களே பாருங்க, அடுத்த நாள் ஏசாவை சந்திக்க வேண்டும். முன்னால் நடக்கிற நிகழ்வுதான் தொடக்கம் 32ஆம் அதிகாரம் 21 நாம் வாசிக்கின்ற பொழுது 32 வரைக்கும் இருக்கிற வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது மிக அழகான விதத்திலே சொல்லப்படுகிறது. 22வது வசனம், அந்த இரவிலேயே அவர் எழுந்து தம் இரு மனைவியரையும் இரு வேலைக்காரர்களையும் புதல்வர் 11 அழைத்து கொண்டு யாக்கோபு ஆற்றின் துறையை கடந்தார். அப்படி அவர்களை ஆற்றை கடக்க செய்த போது தமக்கிருந்த அனைத்தையும் அனுப்பி வைத்தார். யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க, பாருங்க 24ஆம் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க ஓர் ஆடவர் பொழுது விடியும் மட்டும் அவரோடு மார்போரிட்டார். யாக்கோபை வெற்றி கொள்ள முடியாது என்று கண்ட அந்த ஆடவர் அவரது தொடை சந்தை தொட்டார். யாக்கோபு அவரோடு மார்போர்கடையில் தொடை சந்து இடம் விலகியது. அப்பொழுது ஆடவர், என்னை போகவிடும், பொழுது புலரப்போகிறது என யாக்கோபு, நீர் எனக்கு ஆசி வழங்கினால் ஒழிய உன்னை போகவிட மாட்டேன் என்று மறுமொழியாக சொல்லுகிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. பாருங்க, யாக்கோபு ஒரு ஆடவரோடு போரிட்டு கொண்டிருக்கிறார். அந்த ஆடவரும் யாக்கோபோடு போரிட்டு அவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. எனவே என்னை போகவிடு, நான் போக வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஆடவர் யார் என்று நாம் கீழே வாசிக்கின்ற பொழுது மிக அழகாக சொல்லப்படுகிறது, அது கடவுள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ யாக்கோபு கடவுளோடு போரிடுகிறார். எதற்காக? எனக்கான ஆசீர்வாதத்தை நீ கொடுத்தால் ஒழிய நான் உன்னை போக விட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவரோடே அவர் போரிடுகிறார். அப்ப தொடர்ந்து நாம வாசிக்கிற அன்பிற்கினியவர்களே, 27ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் பெயர் என்ன என நான் யாக்கோபு என்றார். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ராயேல் எனப்படும், ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய் என்றார். யாக்கோபு அவரை நோக்கி, உன் பெயரை சொல்லும் என்றார். அவர், என் பெயரை நீ கேட்பதேன் என்றார் என்று அந்த இடத்திலேயே அவருக்கு ஆசி வழங்கினார். அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிறார், நான் கடவுளின் முகத்தை நேரில் கண்டும் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். Praise the Lord, praise the Lord, Praise the Lord. பாருங்க, யாக்கோபு கடவுளை பார்க்கிறார், அவரோடு போரிடுகிறார். தனக்கான ஆசீர்வாதத்தை தாங்க, என்னுடைய அண்ணன் என்னை கொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார், நான் அவனுடைய கையிலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும். அப்படியாகவே அடுத்த நாள் யாக்கோபு ஏசாவினுடைய சந்திப்பை நாம் பார்க்கின்ற பொழுது, யாக்கோபு ஏசாவை பார்த்தவுடனே காலில் சென்று விழுகிறார். விழுந்து உடனடியாக ஏசா யாக்கோபை அழைத்து கட்டி பிடித்துக் கொண்டு, நேற்று உனக்காக கடவுளின் கனவிலே பேசினார் என்று சொல்லி அங்கே வேதவசனங்கள் அழகாக சொல்லுகிறது. எனவே அன்பு சகோதரனை சகோதரியே, அன்றைக்கு யாக்கோபு எப்படி ஆண்டவரே நீ எனக்கான ஆசீர்வாதத்தை தர வரைக்கும் நான் உன்னை விடமாட்டேன் என்று சொல்லி தொடர்ந்து போராடினாரோ, இந்த போராட்ட குணம் நம்மிடம் இருக்கின்ற பொழுது, இந்த தொடர் நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்ற பொழுது கடவுள் கண்டிப்பாய் நமக்கானதை கொடுப்பார். கடவுள் நமக்கானதை சரியான நேரத்தில் கொடுப்பார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடவுள் தாளம் தாழ்த்துவதனால, கடவுள் கொஞ்சம் காலம் தாழ்த்துவதனால பல மக்கள், நம்மில் பலர் என்ன செய்கிறோம், நம்முடைய நம்பிக்கை இழந்து விடுகிறோம். நாம் கேட்கிற காரியங்கள் காலம் தாழ்த்தப்படுவது என்றால் அது கடவுளுடைய திட்டம் என்பதை நாம் முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் கேட்கின்ற காரியங்கள் நடக்கலனா கடவுள் அதை காட்டிலும் மேலான ஒரு திட்டத்தை நமக்கு வைத்திருக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இன்னைக்கு நாம கேட்கிறோம், ஒன்றை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அது நடக்கலனா கடவுள் அதை காட்டிலும், நம்முடைய எண்ணங்களை காட்டிலும், நம்முடைய ஏக்கங்களை காட்டிலும் கடவுள் மிக பெரியதை நமக்கு வைத்திருக்கிறார். அவருடைய திட்டங்கள் மேன்மையானவை, மேலானவை. நாம் எண்ணுவது போல கடவுள் எண்ணுவதல்ல. தன்னுடைய பிள்ளைகளுக்கு எது முக்கியமோ அல்லது எது தேவையோ, அந்த பிள்ளைக்கு எது நன்றாக இருக்குமோ, அந்த பிள்ளைகளுக்கு எது வளர்ச்சியை கொடுக்குமோ அதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, நாம தொடர்ந்து கேட்போம், தொடர்ந்து கேட்போம். நான் கேட்கின்ற அந்த ஒன்றுக்காக தினம்தோறும் ஜெபிப்போம். கிடைக்கிற வரைக்கும் நாம் ஜெபிப்போம். அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் காலம் தாழ்த்தினாலும் கண்டிப்பாக நமக்கானதை கொடுப்பார் என்று நம்பிக்கையில கேட்போம். கேட்போமா? Praise the Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நம் கடவுள். நம்முடைய குடும்பத்துல கூட யாருக்கு எல்லாம் கிடைக்கும்? அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கு தான் எல்லாம் கிடைக்கும். அப்பா அம்மா கூட யாரு அடம் பிடிப்பாங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல வாங்கி கொடுப்பாங்க. ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு போயிட்டு என்ன பண்ணோம்? எனக்கு இது வேணும் இதுக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தா அடா போங்கடா இதாவது வாங்கி கொடுத்துருவாங்க. அப்ப நம்ம ஆண்டவர் இயேசுவிடம் அந்த உரிமையோடு எப்படியாய் வந்து சின்ன வயசுல நாம் அப்பா அம்மா கிட்ட உரிமையோடு கேட்போமோ அந்த உரிமையோடு நாம் கேட்கின்ற பொழுது கண்டிப்பாய் ஆண்டவர் நமக்கானதை செய்வார். அந்த நம்பிக்கையில இப்பொழுது எல்லோரும் முழந்தாள் படியிடுவோம். இந்த கானானிய பெண், ஆண்டவரே தாவீது மகனே என் மகளை குணப்படுத்தும் என்று சொல்லி கதறினால் கத்தினால் தொடர்ந்து இயேசுனுடைய இல்லத்து வரைக்கும் வந்து இயேசுவே உன்னால மட்டும்தான் முடியும் இயேசுவே என்று சொல்லி தன் நம்பிக்கையிலே அவள் நிலைத்திருந்தா. யாக்கோபும் கூட இரவு முழுவதும் தன்னுடைய குடும்பத்திலே ஒற்றுமை வர வேண்டும் என்பதற்காக அவர் செபித்து ஆண்டவரிடம் மன்றாடினார். அப்படியாய் நாமும் கூட நம்பிக்கையோடு, நம்ம கடவுள் ரொம்ப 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 ஒரு நல்ல கடவுள். நம்ம கடவுளை போல வேற எந்த கடவுளும் இருக்க மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு எது தேவையோ அதை கொடுப்பதுல தாராளமான கடவுள். அவருடைய கருணைக்கு கரை இல்லை. அவருடைய கருணைக்கு கரை இல்லாத அளவுக்கு மிகுந்த அன்பு கொண்ட நம்ம ஆண்டவரிடம் இந்த அற்புதமான வேளையில் நீங்க பல்வேறு தேவைகளோடு வந்திருக்கலாம். நம்பிக்கையோடு கேளுங்க. ஆண்டவர் சொல்றார் அந்த கானானிய பெண்ணை பார்த்து, நீ என்ன நம்பினோ அது உனக்கு கிடைக்கும், உன்னுடைய நம்பிக்கைப்படியே உனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி அன்றைக்கு அந்த பெண்ணுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல இன்னைக்கு நீங்களும் கூட நம்பிக்கையோடு இயேசு கிட்ட கேளுங்க. இயேசு உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்ய போகிறார். உம்மை தான் நம்பி இருக்கிறேன் இயேசுவே, உமையன்றி வேறு யாரும் இல்லப்பா, எங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்க, உமையை நம்பி இருக்கிறேன் என்கிற பாடல் மூலமாக நம்மை ஒப்பு கொடுப்போம், நம்பிக்கையோடு ஒப்பு கொடுப்போம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை வெறும் கயரா வீட்டுக்கு அனுப்ப போவது கிடையாது. உம்மை தான் நம்பி இருக்கின்றோ, உமையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பி இருக்கின்றோ, உமையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில,
உம்மை தான் நம்பியிருக்கோ ஏசப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோ ஏசப்பா, உம்மை தான் நம்பியிருக்கின்றோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா,
நீங்க தான் ஏதாவது செய்யணும்ப்பா என்று எதிர்பார்த்து காத்து இன்றைக்கு உனக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்திற்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். அவருடைய படிப்புக்காக, அவருடைய வேலைகளுக்காக, அவருடைய உடல் நலத்திற்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, என் பிள்ளைகளையும் என் குடும்பத்தையும் பாருங்க என்று சொல்லி ஆண்டவரை உற்று நோக்கி ஆண்டவர் நம்பிக்கையோடு கேட்போம். அன்றைக்கு அந்த கானானிய பெண் தன் மகளுக்காக ஜெபித்தது போல இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கணவனுக்காக, உன்னுடைய மனைவிக்காக, உன்னுடைய சகோதரனுக்காக, உன் சகோதரிக்காக, உன்னுடைய உறவுகளுக்காக ஜெபித்து ஆண்டவரிடம் ஜெபித்து, ஆண்டவரே இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், இவர்கள் வாழ்வில் அதிசயத்தை செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, உன்னுடைய முகத்தையே நான் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னுடைய முகத்தையே நான் நோக்கி பார்த்து என் குடும்ப உறவுகளுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் ஜெபிப்போமா?
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
சேர்ந்து
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
உம்மை தான் நம்பி இருக்கின்றோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
உம்மை தான் நம்பி இருக்கின்றோம் உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
இயேசுவே, அற்புதம் செய்யுங்கப்பா
எங்க வாழ்க்கையில.
என் சகோதரனே, சகோதரியே, எல்லோருமா ஆண்டவரே அற்புதத்தை செய்யுங்கப்பா, எங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்க. தாவீது மகனே, எங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்கப்பான்னு சொல்லி ஆண்டவரிடம் பாடி ஜெபிப்போம்.
நம்பி இருக்கோம் ஏசப்பா,
உம்மை தான் நம்பி இருக்கின்றோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
நிந்தையும் அவமானமும் நம் வாழ்விலே சகித்துக் கொண்டு அவருடைய நிழலுக்குள்ளாக இப்பொழுது நாம் இருக்கிறோம். எவ்வளவோ அவமானங்கள் ஆண்டவரே, எவ்வளவோ கண்ணீர், எவ்வளவோ கவலைகள், எங்களால முடியல ஆண்டவரே. குடும்பத்துல ஏராளமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளாக சந்தேகங்கள், சண்டைகள், அமைதியில்லாத ஒரு வாழ்விலே நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குன்னு யாரும் இல்லை, நாங்கள் தனிமையிலே தவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்க வாழ்வில மாற்றங்களை கொடுங்கப்பான்னு சொல்லி அற்புதமான வேளையிலே செபிப்போமா? நம்ம ஆண்டவர் இயேசுவிடம் செபிப்போமா? இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா சாத்தானுடைய கட்டுகளும் நம்ம வீட்டு நீங்கும்படிக்கா, குடும்பத்தில் அமைதிகள் நிலவும்படிக்கா ஆண்டவரிடம் செபிப்போம்.
நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு
உம் சிறகின் நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் சிறகின் நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில்,
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம்.
எல்லோரும் கரங்களை விரித்தவர்களா, கரங்களை விரித்தவர்களா, ஆண்டவர் இயேசுவை நோக்கியவர்களா, அன்றைக்கு எல்லோருக்கும் எதிரான போரிலே எப்படியாய் மோசே அவர்கள் கரங்களை விரித்து ஆண்டவரே என்று சொல்லி ஜெபித்தாரோ, அப்படியாய் நாமும் கரங்களை விரித்து ஆண்டவரே என் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா, நான் நம்பிக்கையோடு உம்மிடம் கேட்கிறேன், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்கள் தான் மாற்றத்தை தரணும், நான் வேண்டிக் கொண்டிருக்கிற இந்த காரியங்கள் வாழ்வை நீதாம்பா கொடுக்கணும், என் கண்ணீரை நீங்க தான்பா துடைக்கணும், திருமணமாகாமல் இருக்கிற என்னுடைய மகளுக்கு திருமண பாக்கியத்தை நீங்க தான்பா கொடுக்கணும், திருமணமாகியும் கூட குழந்தை இல்லாமல் இருக்கிற என்னுடைய மகளுக்கு நீதான் குழந்தை பாக்கியத்தை தரணும், என் குடும்பத்திற்குள்ளாக அமைதியின் சமாதானம் நீங்க தான் கொண்டு வரணும் அப்பா, உதாரித்தனமாய் சுற்றி கொண்டிருக்கிற பிள்ளையை நீதான் மாற்றுங்கப்பா, வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு நீங்க தான்பா தரணும், வீடு கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிறதப்பா, உங்களுடைய வல்லமையினால் இந்த வீடு கட்டி முடிக்கப்படணும் என்று சொல்லி என் அன்பு சகோதரனை சகோதரி, நம்ம எல்லா தேவைகளையும் இந்த நேரத்தில் மனதில் இணைத்துக் கொண்டு அற்புதம் செய்யுங்கப்பா.
அற்புதம்
இந்த காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நடைபெறும்படிக்கா அற்புதம் செய்யுங்க. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கோம், எங்களுக்கு வேற யாரும் கிடையாது, எங்கிட்ட பணமோ காசோ எதுவும் கிடையாதப்பா, எங்களுக்கு ஒரே ஒரு ஆள் நீங்க தான், உங்களையே நான் நம்பி இருக்கோம் என்று சொல்லி கரங்களை விரித்து கரங்களை விரித்து ஆண்டவருடன் செபிப்போமா?
எங்க வாழ்க்கையில எல்லோரும் கண்ணீரோடு செபிங்க, கண்ணீரோடு செபிங்க. நம் கண்ணீரை காண்கிற எல்ரோய் நம் ஆண்டவர் கடவுள். இன்றைக்கு கண்ணீரோடு செபிக்கின்ற நம் ஒவ்வொருடைய கண்ணீரை துடைப்பதற்காக அவருடைய கரங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இன்றைக்கு கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களோ, அன்றைக்கு எப்படியா இந்த கானானிய பெண் கதறி அழுது, ஆண்டவரே என் மகளுக்குடைய வாழ்க்கையில மாற்றத்தை தாங்கப்பான்னு ஜெபித்தாலோ, அப்படியா இன்றைக்கு கண்ணீரோடு கதறி கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு அற்புதமான விதத்திலே தொடுகிற நேரம், உங்களுடைய கண்ணீரை அவருடைய கரங்களினாலே தொடுகிற நேரம், உங்கள் உடல் உறுப்புகளை உறுப்பில் இருக்கிற எல்லா வலிகளையும் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம் ஆண்டவர் இயேசு உங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு தொட்டு கொண்டிருக்கிறார். உங்கள் நோய்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் ஆண்டவர் தொட்டு உங்களுக்கான சுகத்தையும் உங்களுக்கான விடுதலையும் உங்களுக்கான அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்புங்க, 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 நம்புங்க. இயேசுவின் வல்லமையின் பிரசன்னம் இந்த வேளையில் நிரம்பி இருக்கிறது. இந்த ஆலயம் முழுவதும் நிரம்பி ததும்பிக் கொண்டிருக்கிறது. கருணையின் கடவுள் இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். நம் தேவைகளை எல்லாம் அவர் தொட்டுக் கொண்டிருக்கிறார். கவலைப்படாதே, கவலைப்படாதே. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள், நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே. இந்த உலகத்தினுடைய யார் விட்டு சென்றாலும் நான் உன்னை விடாத கடவுளாய் இருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கடன் தொல்லையில் நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன். நீ பாதாளத்தில் இருந்தால், நீ எங்கே இருந்தால் உன்னை தூக்கி விடுவதற்காக நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உன்னுடைய அலைகடல்கள் படகுக்குள்ளாய் வந்தால், தண்ணீர் உன் கடலுடைய படகை மூழ்கச் செய்தால், உன் வாழ்க்கை படகினாலே மூழ்கப்பட செய்தாலும் ஆண்டவர் நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கவலைப்படாதே. உன் படகில் நான் இருக்கிறேன், உன் வாழ்விலே நான் இருக்கிறேன். எதுவும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவருடைய வாக்குகள் இன்றைக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்புங்க, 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 நம்புங்க. அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பி இருக்கின்றோம் இயேசுவே, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஆண்டவர் இயேசு, இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே,
இயேசுவே,
ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நம்முடைய தேவைகளை எல்லாம் தொட்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு நம்ம ஒவ்வொருவரையும் தொட்டிருக்கிறார். நம் உள்ளுறுப்புகளையும் வலிகளையும் வேதனைகளையும் அவர் தொட்டிருக்கிறார். நீங்கள் எதற்காக ஜெபித்தீர்களோ, உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எதற்காக கண்ணீர் விட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, நற்கருணையிலிருந்து ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் தொட்டிருக்கிறார்.
இன்றைக்கு அவருடைய இல்லத்திற்கு வந்தவர்கள் நீங்கள் யாரும் வெறும் கையராய் போக போறது கிடையாது. உங்கள் ஒவ்வொருவருடைய தேவைகளை ஆண்டவர் அறிந்து அதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரை நம்புங்க. அற்புதமான வேளையில என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்ம ஆண்டவர் இயேசு நம் மத்தியிலே வலம் வர இருக்கிறார். ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நம் மத்தியிலே வலம் வர இருக்கிறார். இயேசு நமக்கான ஆசீர்வாதத்தை தர இருக்கிறார். இந்த நாளில நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற, நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற, தொடர்ந்து ஆண்டவரிடம் கேட்டுக் கொண்டிருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் தொட்டிருக்கிறார். மீண்டுமாய் தன் நற்கருணையிலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் தர இருக்கிறார். எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லோரும் நாம நற்கருணை ஆண்டவரின் ஆசீர்வாதத்திற்காக தயாராகுவோம். உம்மை விட்டா வேறு யாரும் இல்லை, நீங்க போதும் இயேசுவே என்கின்ற பாடல் பாடப்பட ஆண்டவருடைய இந்த நற்கருணை ஆசீர்வாதம் நமக்கு தரப்பட இருக்கிறது.
உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா.
அன்பார்ந்தவர்களே, நற்கருணை ஆண்டவர் நம்முடைய வலமிருந்து இதோ நான் இருக்கிறேன், இந்த உலகத்தில் நான் தேற்றும் கடவுளாக ஆற்றும் கடவுளாக, இதோ மாதத்தின் முதல் நாள் முதல் செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியாரோடு இருந்த ஆண்டவர் நம்மோடு இருந்து வழிநடத்த இங்கு வந்திருக்கின்றோம். ஆண்டவருடைய சிறப்பு ஆசிரியை பெற அனைவரும் நம்முடைய ஆலயத்தின் நுழைவாயில் செல்லுங்கள். இதோ யாரெல்லாம் ஆசீர்வாதம் வேண்டுமோ எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று ஆண்டவர் நம்முடைய நுழைவாயில் காத்து கொண்டிருக்கின்றார். அன்று இஸ்ரேல் மக்களுக்கு நிறைவாக ஆசீர்வாதத்தை கொண்டு கொடுக்கின்ற ஆண்டவர் நம்மையும் தேற்ற நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க நற்கருணை ஆண்டவர் வழியாக நம்முடைய ஆலயத்தின் நுழைவாயிலிருந்து நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க இருக்கின்றார்.
மாண்புயரிவ் அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்தே ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்போம். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவோம் ஆக. இருவர் இடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது பயனை இழவிடாமல் தூய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகி இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.